ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணியிருக்கிறீங்க? இப்போ வந்து எங்கே வந்திருக்கிறேன்னா, நான் வந்துட்டு நான் படித்த ஸ்கூலுக்கு வந்து வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, பதினஞ்சு வேலம்பாளையம் ஸ்கூலுக்கு. இப்போ எல்லாமே எல்லாமே மாறிடுச்சு. புது புது கட்டடமாக கட்டிட்டாங்க. பழைய கட்டடமெல்லாம் இல்லை, இப்போ எல்லாமே தரமட்டமாக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஜாய் சென்டர் வந்து தொலைஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பையனுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க ஜாய் சென்டரில். இப்போ வந்து வீடு ஃபுல்லாக தொலாவிட்டேன், எதுவுமே கிடைக்கல. போய் அப்ளை பண்ணணும். இங்கே வந்து கேட்டேன், ரெண்டாயிரத்தி எட்டு அந்த இதில் வந்து டிசி எடுத்துகிட்டு வந்து கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது எல்லாம் இருந்திருக்காதுப்பா, எல்லாமே மிஸ், எல்லாமே இல்லை, எல்லாமே போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணிக்கலாம், அதில் வந்து டிசியில் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அதை வச்சு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகேங்க ஓகேங்க மேடம் அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி ஒரு டவுட்டு கேட்கலான்ட்டு வந்தேங்க மேடம் அப்படின்னு நான் சொன்னேன். இது சின்ன விஷயந்தான்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோ, இன்னும் நாலு நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து ப்ரௌசிங் சென்டரில் போய் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நம்பர் இருந்தால் போதும், அந்த நம்பர் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம், ஜெராக்ஸ் கூட இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஜெராக்ஸும் கூட இல்லைங்க, டிசி மட்டும்தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஓ அப்படிங்களா, சரி ஓகே, சரி ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வாங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் படித்த ஸ்கூலை வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இதான் நான் படித்த ஸ்கூல் வந்து எல்லாமே மாறிடுச்சு. இதெல்லாமே புது புது கட்டடமாக கட்டிட்டாங்க. இப்போ அந்த இங்கே பாருங்க, இது மட்டும்தான் பழைய கட்டடம், மீதி அது யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் குப்பையை அடித்து போயிருக்குது. இது எல்லாமே புது கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? அதெல்லாம் ஒரு தனி லைஃபுங்க. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.